நான் ஒண்ணு கேட்கவா?
சொல்லுமா.
நீங்க நல்லா இங்கிலீஷ் பேசுவீங்களா உண்மையா?
நல்லா பேசுவேன்.
ஏன்னா இந்திரா காந்தி அம்மாவெல்லாம் போய் சந்திச்சு வந்தவங்க நீங்க.
ஏமா சோனியா காந்தி கேட்டுச்சு,
ஆ சாரி சாரி சோனியா காந்தி அம்மாவெல்லாம் சந்திச்சு வந்திருக்கிறீங்க.
You president அப்படின்னு.
Okay.
I don't know madam, very very poor man, please contest for the Manamadurai constituency அப்படின்னு வெயிட் அண்ட் சீன்ஸ்.
அப்படின்னா அர்த்தம் என்னது தமிழ்ல?
மானாமதுரை எம்எல்ஏ சீட்டு என்ன கொடுங்க, நான் ஜெயிப்பேன் அப்படின்னு அம்மாட்ட பேசிட்டு வெயிட் இந்த உள்ள இருக்கு அந்த போட்டாவே ஜாக்கிரதை.
எடுத்துட்டு வாங்க பாக்கணும்.
ஏய்
பூதிக்காலி உண்மையை சொல்றியே, யாருக்கு தெரியும்?
ஏய்
அந்த உண்மைக்குனே நீங்க அந்த அம்மாவை பாய் பாத்தீங்களா?
ஆமா.
சரி இருக்கட்டும், சந்தோஷம்.
சரிப்பா.
இதெல்லாம் இருக்கட்டும்.
ஏமா நாங்கெல்லாம் பாரமலை எம்எல்ஏ பையனுமா, மானாமதுரை தொகுதி இந்த முக்குளமும் எனக்கு எங்க அப்பனுக்கு ஓட்டுப்பட்ட ஊரு, ஜாக்கிரதை.
ஆ ஏன் எதுக்கு இவ்வளவு உணர்ச்சி வசப்படுறீங்க?
மாப்பிள்ள, நீங்க இந்த தாளத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் யார் மாப்பிள்ள?
இதற்கெல்லாம் காரணம் எனது தாய் மாமன் மணிகண்டன், மணிகண்டன், மணிகண்டன்.
ஆ அந்த
ஆனா உண்மைக்கே நான் பேச
இந்த விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்த மரியாதைக்குரிய எனது தாய்மா அவர் தான் என்னை கொண்டாந்து விட்டாரு.
மாப்பிள்ள அப்பேற்பட்ட வாத்தியார் பேரை காப்பாத்தணும்ல. அந்த பிள்ளை இப்ப ஒரு பாட்டு பாடு, நீங்க உட்கார்ந்து வாங்கி பாடுறீங்க.
வா பாடுவோம், நாங்க ரெடி.
பாடுதா
பாட்டு நாசமா போயிரும், பரவாயில்லையா? நான் தயவு செய்து பாட மாட்டேன். நீங்க வேணா பாடுங்க, நான் கேக்குறேன்.
பாடு
இப்ப
எண்ணிரண்டு பதினாறு வயதினிலே
பாடு மாப்பிள்ள.
பாடு.
வேணாம்பா, பூதி காலிப்பா. உனக்கு ஒரு சுதி போட தெரியாது, அதெல்லாம் பாடு.
ஓத்தா மகளை காலையில மகவன்
நீ பாடு நக்கற, நீ பாடு மத
எங்க டாடி கரெக்டா சுதி வச்சிருவீங்களா?
பாடு, நீ மத
நிலா காயுது,
நிலா காயுது.
பாடுறா முண்டை.
ஏய் பாடு.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்.
நீ போதும் சாமி, நீ பாடி கிழிச்சது போதும். எதுக்கு அந்த தொண்டைய வேற எது மாதிரி எனக்கு தெரியல.
ஏமா இப்ப இப்படி வந்தியே, என்ன காரணம்?
அது ஏன்பா கேக்குறீங்க?
அதுக்குள்ள வேடுவர் வந்துட்டார் அவருக்கு. என்னப்பா காரணம்?
வேண்டாம். என் புருஷனை பாத்தீங்களா?
ஆஹா நல்லா இருப்பம்மா.
ஏன்பா
உன் புருஷங்காரே வரும்போது மணப்பாறையில இருந்து வந்த மனுஷன், நாங்க வேன்ல இருந்து வந்தோம்ல.
மணப்பாறை கார்த்திக் என் புருஷன்.
டேய் வே வேன்ல இருந்து வந்தோம்ல, இடையில ஒரு இதுல வயக்காட்டுல படுத்து கிடந்தேன்.
சரி.
ஏய் எதுக்கு இடையில?
என் மாமன் கருப்புசாமி கூப்பிட்டு, மருமையனே இவர் பாவம் நாமக்காளி மாதிரி பப்புன் மாதிரி தெரியுது, என்னன்னு பார்த்து போய் உசுப்புறேன்.
உம்
ஏய் அண்ணே நான் வர முடியாது, பத்து நாளைக்கு என் பொண்டாட்டியை வச்சு பத்திரமா காப்பாத்திக்க.
அந்த பிள்ளை முடியல படுத்து கிடக்குதா சாமி? ஒரு தொண்டையை காமிச்சா பிள்ளை இருப்பு உன்கிட்ட போய் நான் இதுக்குதான் நீ கூப்பிட்டேன் வாவான்னு. உன் தொண்டையில முள்ளு குத்த ஏன் ஏன் இந்த உயிரை வாங்குற நீ? அப்புறம் என் புருஷனை பார்த்தா வர சொல்ல நான் போயிட்டு வர்றேன்.
வேலூர் வந்துட்டாரு.
ஒருமுறை தந்தையாகப்பட்ட பிரமனை தலையில் கொட்டி சிறையில் அடைத்த காரணத்தால் தன்னை பழிவாங்கும் எண்ணத்தோடு அனுப்பி இருக்கிறார் என்று எண்ணி பார்த்தேன். ஆனால் இங்கு வந்த பிறகுதான் தெரிகிறது அவரை விளவல் நல்ல குணம் படைத்தவர் என்று. அப்படி நன்றி உணர்வு எண்ணி பார்க்கும் பொழுது பொறுமையின் பொக்கிஷம் பூமாதேவிவாங்க.
ம்
ஒருத்தன் கொள்ளையடிச்சாலும் சரி, கொலைகள் செய்தாலும் சரி, எண்ணற்ற பாவங்கள் செய்தாலும் சரி, அத்தனையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பூமாதேவியாகப்பட்டவள். அதற்கு தான் என்று சொன்னார்கள், ஆடி அடங்கு வாழ்க்கையடா ஆறடி நிலைமே சொந்தம் என்றார்கள். ஆனா இப்பொழுது அது கிடையாது. உள்ளே தள்ளி விட்டு அந்த புறம் வாங்கினா ஒருபடி சாம்பல், அது அவனுடையதா அடுத்தவனுடைய யாருக்கும் தெரியாது. அந்த முறையில் நன்றி உணர்வோடு அனுப்பிய நாரத மகரிஷிக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, காரணம் என்ன, ஒரு குழந்தையை பெற்ற தாயானவள், அதான் பூமியும் பூமாதேவியும் ஒண்ணு சொன்னா பொண்ணுக்கும் தாயை ஒன்னா சொன்னாங்க. என்ன காரணம்? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்த தலை. ஒரு பூமியை நம்ம எவ்வளவு வரை கஷ்டப்படுத்தி உழுது விவசாயம் பண்ணி அந்த பூமியை நம்ம வந்து ரொம்ப கடினமான முறையில பாதகம் பண்றோம் பூமியை. அந்த பூமி நம்மளுக்காக உணவை கொடுக்குது, பயிரை கொடுக்குது, மக்களை வாழ வைக்கிறது பூமி. அப்பேற்பட்ட தன்மையில பூமியும் தாய் எதுக்கு ஒன்னா சொன்னாங்க? ஒரு தாய் எத்தனை குழந்தையை பெற்று பெற்றெடுத்தாலும் அவங்கள வருத்திக்கிட்டு அந்த குழந்தைகளை பூரா சிறப்பா வளர்ந்து வாழ வழி செய்யக்கூடியது யாரு? பெற்ற தாய். அப்பேற்பட்ட தாய் பெருமை கொடுக்கணும். அந்த முறையில வள்ளுவன் கொடுத்த ஈன்ற பொழுதில் விருதுவக்கம் தன்மகனை சான்றோன் என கேட்டதாய். அதே போல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, தாய்க்கு தான் முதலிடம். அதே போல ஔவையார் என்ன செஞ்சாங்க? ஔவையார் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அது தாய்க்கு தான் முதலிடம் கொடுத்தாங்க. பரசுராமர் தாயிற் சிறந்த கோவில் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு தாய்க்கு தான் முதலிடம் கொடுத்தாங்க. ஏன் தாய் நாடு வச்சாங்க? ஏன் தந்தையர் நாடு சொல்லலாமே? அன்னைக்கு தமிழுக்கும் சிறப்பு கொடுத்து எத்தனை பேர் பாடினா, தாய் நாட்டுக்கு எத்தனை பேர் பாடினா, ஆனா தந்தையர் நாட்டுக்குன்னு ஒருத்தன் பாடினா யாரு? அவன் தான் இருநான்கு புறத்துக்காரன். இருநான்கு என்ன? எட்டாவது பாரதியாகப்பட்டவன். எங்கள் செந்தமிழ் நாடன் போதிலே இன்ப தேம்பந்து பாயுது காதிலே, எங்கள் தந்தையர் நாடன் பேசிலே இன்ப சக்தி பிறக்குது மூச்சிலேன்னு அன்னைக்கு தந்தையர் நாடுக்கு பாடினா. காரணம் என்ன? தாய் நாடு ஏன் வச்சாங்க? கூட பிறந்த சகோதரன் திருமணம் முடிச்சு பங்கு பிரிச்சு வீட்டை விட்டு வெளியே போயிருவேன். கூட பிறந்த சகோதரி என்ன செய்யும்? திருமணம் முடிச்சு அடுத்த வீட்டுக்கு போயிடும். ஆனால் பெற்ற தாய் மட்டும் எப்பவுமே கூட இருப்பாங்க. அதெல்லாம் தாய் நாடுன்னு சொன்னாங்க. அதே போல தந்தை யாரு? பெற்ற தாய் தந்தையை காட்டுகிறார். தந்தை யாரை காட்டுறா? குருவை காட்டுகிறான். குரு இறைவனை காட்டுகிறான். இறைவன் இந்த வாழ்க்கையை இப்படிதான் வாழணும்னு இறைவனால் நம்ம அருள் கிடைக்குது, இறைவனால் வாழ போறோம். அந்த முறையில உலகம் இறைவனின் சந்தைவடம். அங்கு வருவோரும் போவோரும் கொஞ்ச நாளைக்கு தங்கிட்டு போறோம். பூமியில யாரும் நிரந்தரம் கிடையாது. காரணம் என்ன? இன்பம்னா துன்பம் இருக்கு, வரவுனா செலவு இருக்கு, போனால் வராதது என்ன? ஒருத்தருக்கு மானம் போனா திரும்ப வராது. அதே போல உயிர் போனாலும் திரும்ப வராது. பிரிக்க முடியாதது என்ன? உண்மையான பாசபந்தம். அதே போல தானா வருவது என்ன? இளமையும் முதுமையும் தானா வந்துடும். யாரு கேட்டாலும் போகாது. நம்மால என்ன டை அடிச்சு விட்டு வரமாட்டேன், அதனால கால கணக்கு முடியுமா? முடியாது. அந்த முறையில சிறப்பா இருந்தாலும் கால நேரம் இல்ல நம்ம பொதுக்கருத்தை பேசுவதற்காக இந்த முறையில் சிறப்பா இருந்தாலும் இவர்கள் வீட்டு பிள்ளையோடு நம்மளும் அந்த முறையில் எப்படின்னா சுதந்திரத்துக்கு எத்தனையோ ஒரு பாடுபட்டிருந்தாலும் இன்னைக்கு மருதிருவர்கள் சிறப்பாக இன்னைக்கு வந்து அவருக்குன்னு ஒரு பேர் இருக்கு. அரசர் சபையில அவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, அதை பேசுவதற்கு காலம் இல்ல.
ம்.
இருந்தாலும் அந்த முறையில் மருதிருவர்கள் மீது நானும் பட பாட கடமைப்பட்ட முறையில் ஒரு பாடலோடு. வானத்தில நட்சத்திரங்கள் கோடி இருந்தாலும் அந்த நிலவை போல வெளிச்சமாகுமா? பூமியில கோடி தலைவர்கள் கூட இருந்தாலும் மருதிருவர் போல ஆகுமா? அந்த வானத்திற்கும் பூமிக்கும் தான் எல்லை இருக்குதையா. மருதிருவர் செய்த நல்ல சேவைகளும் எல்லை கடந்ததையா. வானத்தில நட்சத்திரங்கள் கோடி இருந்தாலும் அந்த நிலவை போல வெளிச்சமாகுமா? பூமியில கோடி தலைவர்கள் கூட இருந்தாலும் மருதிருவர் போல ஆகுமா? அந்த வானத்திற்கும் பூமிக்கும் தான் எல்லை இருக்குதையா. மருதிருவர் செய்து வந்த சேவைகளும் எல்லை கடந்ததையா.
வானத்தில நட்சத்திரங்கள் கோடி இருந்தாலும்
கோடான கோடி மக்கள் கூடும் உலகிலே நல்ல மருதிருவர் வாழ்ந்த கால மகிமை பொங்குமே. நாடால சொல்லி மக்கள் கூறி வந்துமே தன் வீடால விருப்பமில்லா வேளன் போலவே. கொடிகாத்த குமரனை போல் கோலம் கொண்டார்கள், கொடிகாத்த குமரனை போல் கோலம் கொண்டார்கள். அந்த ஆண்டி வேடம் பூண்ட முருகன் அழகை கண்டார்கள். வானத்தில நட்சத்திரங்கள் கோடி இருந்தாலும் அந்த நிலவை போல வெளிச்சமாகுமா? பூமியில கோடி தலைவர்கள் கூட இருந்தாலும் மருதிருவர் போலாகுமா? அந்த வானத்திற்கும் பூமிக்கும் தான் எல்லை இருக்குதையா. மருதிருவர் செய்து வந்த சேவைகளும் எல்லை கடந்ததையா. சிறைக்கதவு கம்பி எல்லாம் அவரை கண்டு அஞ்சும் மருதிருவர் என்று சொல்லும் சீறி பாயும் சிங்கம். சிறைக்கதவு நாட்டில் சிறைக்கதவு கம்பி எல்லாம் அவரை கண்டு அஞ்சும் மருதிருவர் என்று சொல்லும் சீறி பாயும் சிங்கம். அடக்குமுறை சட்டமெல்லாம் அவரை கண்டு அஞ்சும் அன்பாலே வாழ்ந்து வந்தார் மருதிருவர் என்றும். சிறைக்கதவு நாட்டில் சிறைக்கதவு கம்பி எல்லாம் அவரை கண்டு அஞ்சும் மருதிருவர் என்று சொல்லும் சீறி பாயும் சிங்கம்.
தன்னலமே எனக்கு வேண்ட நம்ம தமிழ்நாட்டிலே கஷ்டமெல்லாம் தீர்ந்து போச்சு மருதிருவர் பேச்சிலே. நாட்டில் தன்னலமே எனக்கு வேண்ட நம்ம தமிழ்நாட்டிலே கஷ்டமெல்லாம் தீர்ந்து போச்சு மருதிருவர் பேச்சிலே. மருதிருவர் நாம சொன்னால் புண்ணியங்கள் சேருதே, மருதிருவர் நாம சொன்னால் புண்ணியங்கள் சேருதே. பார்ப்பதற்கு கோடி மக்கள் காளையர் கோவில் நாடுது. சிறைக்கதவு நாட்டில் சிறைக்கதவு கம்பி எல்லாம் அவரை கண்டு அஞ்சும் மருதிருவர் என்று சொல்லும் சூரிப்பாயும் சிங்கம். அம்சவள்ளி போராட்டமும் முதல் முறையில் இருக்கும். அறிக்கையால மக்களுமே அன்புடனே வியக்கும். அம்சவள்ளி போராட்டமும் முதல் முறையில் இருக்கும். அறிக்கையால மக்களுமே அன்புடனே வியக்கும். எதிரிகளும் அன்பு கொண்டு என்ன அளவே பறக்கும். மருதிருவர் நாம சொன்னால் புண்ணியங்கள் சேரும். சிறைக்கதவு நாட்டில் சிறைக்கதவு கல்விகள் அவரை கண்டு அஞ்சும். மருதிருவர் என்று சொல்லும் சூரிப்பாயும் சிங்கம். அடக்குமுறை சட்டமெல்லாம் அவரை கண்டு அஞ்சும். அன்பாலே வாழ்ந்து வந்தார் மருதிருவர் என்றும். சிறைக்கதவு நாட்டில் சிறைக்கதவு கல்விகள் அவரை கண்டு அஞ்சும். மருதிருவர் என்று சொல்லும் சீரிப்பாயும் சிங்கம். அவ்வாறு மருதிருவர் பாடினாலும் இந்த இடத்தை பார்க்கும் பொழுது கண்ணுக்கு விருந்தளிக்கும் கலைக்கூடமாக காட்சியளிக்கின்றது. தேவலோகத்தில் கற்பக சோலை, இந்நல் புவி உலகில் ஒரு அற்புத சோலை என்றாலும் பொருந்தும். திருமகளும் கலைமகளும் மலைமகளும் உள்ள இடம் திரு குறிஞ்சி என்னும் இடமோ, சிவனும் திருமாலும் திசைமுகனும் வந்த இடம் திருவேள்மலை இடமோ, பரமவர் பெண்ணோடு பலர்பற்ற தாய்மாரும் பார்ப்பதும் ரசிப்பதும் ஒருவனமோ, ஒரு பிறவி மறுபிறவி எழுபிறவி எடுத்தாலும் இந்நில துதித்திடில் எவ்வளவு துதி செல்ல வேண்டும். மேலும் அரண்மனை முன்னை மூட்டும் மரங்களும் கதிரவன் ஒளிக்கதிர் தரையில் விடாமல் தாங்கி நிற்கும் காட்சிகளை காலமெல்லாம் கண்டு இந்த முக்குளத்தில் சந்தோஷித்துக் கொண்டிருக்கலாம். அப்பேற்பட்ட இடத்துல நம்ம வீட்டு பிள்ளையாக நம்மளும் வந்ததை பார்க்கும் பொழுது எவ்வாறு சொல்லலாம் என்று, நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை பாதை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை பாதை. காலம் தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. காலம் தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செய்யவே எந்த சேவை எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டார் துணிவே துணையாய் மாறும். இளையோர் கூட்டம் தலைமை தாங்கி பூமியே புதிய பூமி.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை,
இது ஊரறிந்த உண்மை.
நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை பாதை.
கோயில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. பிறந்த நாடு சிறந்த கோயில் பேசும் மொழியோ தெய்வம். இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரம் மாகும் கொள்கை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை.
உங்கள் வீட்டு பிள்ளை, நான் செல்லுகின்ற பாதை
பேரறிஞர் கேட்டும் பாதை, பாதை, பாதை. வேலனாக இருந்தால் நான் வேடுவனாக மாறி இந்த வேல்விழியாலை சந்திப்பதற்காக வேலிமலை சாரல் வந்துள்ளோம். இங்குதான் கட்டளைக்கு வள்ளி காவல் செய்கிறாள். இருந்த போதிலும் இந்த இடத்தை பார்க்கும் பொழுது சிறப்பாக இருந்தாலும் ஏதாவது சத்தம் கேட்கிறதா என்று வினவி பார்க்கலாமா? ஆலோசோ என்ன அருமையான காலம். இப்போ மக்களுக்கு பிறக்க வேண்டிய நல்லொரு ஞானம் இவளுக்கு உண்டு. எப்பொழுதும் தன்மானம். இவள் செய்ய கேட்கும் பொழுது துள்ளாத மனம் துள்ளுவதற்கு எல்லளவும் சந்தேகம் கிடையாது. அப்பேற்பட்ட அழகுக்கு சொந்தக்காரி. அது போலதான் எப்படின்னா தாத்தா அனுப்பிவிடு. எப்படி ஒரு நல்ல பூட்டு வாங்கணும்னா எங்கேயா போனேன்?
எப்படி திண்டுக்கல் போன,
திண்டுக்கலுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம் அதிகமா. அப்படியா? திண்டுக்கலுக்கு போகணும். நல்ல மாடு வாங்கணும்னா எங்க போனேன்?
மணப்பாறை போன,
நல்ல மணப்பாறை உனக்கு சொந்த ஊரு. நல்ல காளை வாங்கணும்னா எங்க போனேன்?
காங்கேயம் போன, குதிரை போன.
காங்க. நல்ல குதிரை வாங்கணும்னா எங்க போனேன்? அந்தியூருக்கு போனோம். இப்பதான் அந்தியூர். முத ராமநாதபுரம் மாவட்டம் எல்லாம் மூணுமே சிவகங்கை, விருதுநகர், ராமநாடு எல்லாம் ஒரே மாவட்டம் தான். இன்னைக்கு பிரிக்கப்பட்டது. அதனால ஒண்ணு இல்ல.
கண்டிப்பா.
முத வந்து ஆமா அரபியன் குதிரை வாங்கணும்னா அன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டம் ஆவடையார் கோயில் சொல்லுவாங்க. ஆவடையார் கோயில் பக்கத்துலதான் துறைமுகம் இருந்திருக்கு. அதனால முத குதிரை வாங்கணும்னா முத எங்க இருந்தது? அப்ப ராமநாதபுரம் ஆவடையார் கோயில் இருந்தது. திருப்பெருந்துறை என்று சொல்லி ஆவடையார் கோயில் இருந்துச்சு. அதே போல ஒரு நல்ல சிங்கிடி புடவை எடுக்கணும்னா எங்க போனேன்?
எங்கிட்ட போன?
மருமையான கருப்சாமி சிங்கிடி புடவை சின்னார்பட்டிக்கு போனேன்.
சின்னாரவட்டி, காஞ்சிபுரம் போன.
நல்ல பட்டு புடவை எடுக்கணும் எங்க போனேன்? அதே போல ஒரு நல்ல அருவா வாங்கணும்னா எங்க போனேன்?
நம்ம பக்கத்துல.
அதே போல ஒரு நல்ல பொம்பளை வாங்கணும்னா எங்கேயா போறது? அப்படி எங்கேயும் போக முடியாது. வீடு சுத்தம் இல்லைன்னு விளக்க மரம் மாத்திரணும். அப்பவும் சுத்தம் இல்லைன்னா வேலைக்காரியை மாத்திரணும். அப்பவும் சுத்தமா வரல பொண்டாட்டிய மாத்திரதா? அதை மட்டும் மாத்தவே முடியாது.
இல்ல இல்ல,
வாழ்க்கை கூட கணக்கு வந்துடும். அது போல கருப்பா இருந்தா தான் உறுப்பு பொறுப்பா இருக்கு.
ஆமா.
எனக்கு கருப்பு தெரியுமா உனக்கு? எப்படின்னா இந்த வெள்ளை முடி இருக்கு வெள்ளை, அதுல கருவெளி இருந்தா தான் பார்வை கிடைக்கும்.
ஆ கண்டிப்பா.
அதானே உண்மை. அப்ப கருப்புக்கு உறுப்பு பொறுப்பா? அதே போல மேகம் கருப்பா தான் இருக்கு.
ஆ
அந்த கருப்பா இருந்ததுனால பூமிக்கு நீர் மழை கிடைக்குது.
கண்டிப்பா.
அதோட வீடு வெள்ளையா இருந்தாலும் கருப்பா தான் இருக்கு.
அடுப்படி கருப்பா. ஆமா.
முதல் கருப்பாவா இருக்கு. காரணம் என்ன? புழங்க புழங்க தான் கருப்பமாகும். அந்த போல சிறப்பா இருந்தாலும் இந்த இடத்துல பார்க்கும் பொழுது இந்த பெண்மகளை திரைப்படத்தில் எவ்வாறு உரைக்கு தந்தா அது போல சரி, அந்த முறையில் மேலையும் சிவப்பு, கீழையும் சிவப்பு, இருக்கிற சிவப்பு, இங்க வந்திருக்க மருமையும் சிவப்பு, அவன் ராசா சிவப்பு, அகர ஆறுமுக சீனும் சிவப்புங்கிறதுனால எவ்வாறு நான் சொல்றேன்னு பார்க்கும் பொழுது முதல்ல இருக்க சிவப்பு இவ சிவப்பு அந்த மருதாணி கடனா கேக்கும் கடனா கேக்கும்.
ஆ இவ முதட்டோர சிவப்பு அந்த மருதாணி கடனா கேட்கும் கடனா கேட்கும்.
இவ சிரிச்சாரோ சில நேரம் அந்த நிலவு வந்து உளவு பார்க்கும் உளவு பார்க்கும். செவ்வாழ தந்தே செவ்வாழ தந்தே சிறுகாட்டு வந்தே உன்னை நினைச்சுத்தான் எச பாட்டு கொஞ்சம் நெருங்கி வா இத கேட்டு. உன்னை நினைச்சுத்தான் எச பாட்டு கொஞ்சம் நெருங்கி வா இத கேட்டு கேட்டு. ஏ மம்மதா அன்புக்கு ஏன் இன்னும் தாமசம்? ஏ அம்மணி இல்ல இல்ல இப்ப கைவசம். முருகமல காட்டுக்குள்ள விறகெடுக்கும் வேளையில தூரத்துல நின்ன மச்சான் தூக்கிட்டாளாகாதா? பட்ட பிறகு தூக்கி விட்டா கட்ட விரல் பட்டு புட்டா விறகில்லாம தீ பிடிக்கும் வெக்கம் கெட்டு போகாதா? நீ தொடுவதை தொட்டுக்க சொந்தத்தில வரமுறை இருக்கா?
அப்படியே
இவ பொம்பளதானா உனக்கு அந்த ஞாபகம் இருக்கா? இவ சேலைக்கு அவிந்து விடும் யோக இன்னைக்கு, அதே வேட்டிக்கு அவிந்து விடும் யோக இன்னைக்கு. உச்சிவையில் காயும் நேரம் உதட்டோர ஈர நேரம் பச்சை புல்லு பாயா மாறும் பசி ஏக்கத்தானே தீரு போற வெளி பார்வை போத ஏறுது நூறு முறை சேர்ந்த போது ஆசை கூடுது. பொழுதாச்சு விளையாட ஒரு வாட காத்து கூடு ஏத்தும். விளக்கு வச்ச நேரத்திலே மாமன் வந்தானா?
ஏதானா
மறைஞ்சு நின்னு பார்க்கையிலே தாகம் என்றானா?
ஏதானா.
இவ கொடுக்க நீ குடிக்க அந்த நேரம் தேகம் சூடு ஏறும். வாசம் பூவாசம் வாலிப காலத்து நேசம். வாசம் தை மாசம் மல்லிகை பூ மணம் வீசும். நேசத்துல உங்க வாசத்துல நெஞ்சோ பாடுது சொந்தம் தேடுது பிஞ்சோ வாடுது வாடையிலே கொஞ்சம் சாடைய போடுது பார்வையில் சொந்தம் தேடுது மேடையிலே. ஆசைய காத்துல தூது விட்டு ஆடிய பூவில வாடப்பட்டு சேதிய கேட்டொரு சாட தொட்டு பாடுது பாட்டு ஒண்ணு குயில் கேக்குது பாட்ட நின்னு. அன்னாட விளக்கு வச்சா அத நினைச்சு எலச்சேனு கண்ணால முடியட்டுமே அதுக்குன்னுதான் இருக்கேனு. ஆக்கணுமா உன்னை ஆக்கணுமா ஆக்கி வச்சா தின்னு தீர்க்கணுமா.
உன மாதிரி இருக்கும் பாத்திரத்தை பார்த்து தின்ன வேணுமா?
உடம்புத்தான் உன்னை கெடுக்குது வயசுதான் சொல்லி கொடுக்குது. மத்தவங்க தெருவில் போனா வீதி வெறும் வீதி, இவ தெருவில் நடந்து போனா எனக்கு சேதி தலைவு.